வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் உயர்வு. விவசாய நுகர்வோருக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நெல்லுக்கான உத்தரவாத விலையை நிர்ணயிக்கப்பட்டது. சுனில் ஹிந்துநெத்தி தெரிவிப்பு. ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் வீடுகளை பிரச்சனையாக்கிக் கொள்ள தேவையில்லை, SP Dissanayake. குடிவரவு மற்றும் குடியேழ்வு திணைக்களத்தினை 24 மணி நேரமும் இயக்க தீர்மானம். ஜனாதிபதி அடுத்த வாரம் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார் என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் இந்த விஜயத்தை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறும் 2025ஆம் ஆண்டுக்கான உலக அரசாங்கத்தின் உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்காவின் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களையும் விடுவிக்க முடியும் என சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கல்கிசை நீதிவான் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள குறித்த வழக்கில் இராணுவ புலனாய்வு பிரிவில் கடமையாற்றிய பணிக்குழாம் சார்ஜன் பிரேம் ஆனந்த் உடலகம கல்கிசை காவல் நிலைய குற்றப்புலனாய்வின் முன்னாள் பொறுப்பதிகாரி உப காவல்துறை பரிசோதகர் திசஸ்ரீ சுதகபால மற்றும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் பிரசன்ன நாணயக்கார ஆகியோர் சந்தேக நபர்களாக பெயரிட்டுள்ளார்கள். குறித்த மூவருக்கு எதிராக மேலதிக சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு எதிர்பார்க்கப்படவில்லை என சட்டமா அதிபரின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் கல்கிசை நீதிவான் நீதிமன்றத்தினால் ஏற்படுத்தப்பட்டதுடன் இந்த வழக்கு எதிர்வரும் மே 30ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்காவின் 2009ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி அன்று ரத்மனாரையில் அத்தியடிய பகுதியில் படுகொலை செய்யப்பட்டதுடன் 2010ஆம் ஆண்டு முதல் இது தொடர்பிலேயே பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டனானது இன்றைய தினம் சிறியளவு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மட்டம் வரை உயர்வடைந்திருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. இன்றைய தினத்தில் காற்றின் தரச்சுட்டன் 50 தொடக்கம் 150 வரையான மட்டத்தில் நிலவி வருகிறது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். எதிர்வரும் நாட்களுக்கு குறித்த நிலை நீடிக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் நாளாந்த உணவுக்காக அதிகரிக்கப்பட்ட 2000 ரூபாய் தொகையை இன்று முதல் செலுத்த தொடங்கியுள்ளார்கள். சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க தனது நாளாந்த உணவுக்காக 2000 ரூபாய் செலுத்தியதை உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் தனது பில்களை ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தார். கடந்த மாதமும் நாடாளுமன்ற குழு இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் நாடாளுமன்ற உணவுகளுக்கான விலையை 2000 ரூபாயாக அதிகரிப்பதற்கு தீர்மானித்திருந்தது.
எதிர்க்கட்சியிடம் எந்த தலைப்புகளும் இல்லாதால் அவர்கள் பல்வேறு தலைப்புகளை உருவாக்கி வருவதாக அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாட்டில் குரங்கு பிரச்சினை பற்றி சுத்தம் அப்படித்தான் அடங்கி போனது என்றும் அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் அரிசி இல்லை என்றும் ஒரு கதையை உருவாக்கினார்கள். இப்போது அதை நெல் என்று மாற்றப் போகிறார்கள் என்று அமைச்சர் கூறினார். நெல்லுக்கு உத்தரவாத விலையை வழங்குவதற்கான தீர்மானம் விவசாயி மற்றும் நுகர்வோர் இருவரையும் பாதுகாக்கும் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது என்று ஹெந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அதன்படி விவசாயிகளுக்கு 120 ரூபாய் தொடக்கம் உத்தரவு விலையை வழங்கப்பட்டதாக அமைச்சர் கூறினார். இதன் மூலம் 3 அல்லது 4 பேருக்கு சொந்தமான அரிசி ஏகாபத்தியம் இல்லாமலாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி கூறியுள்ளார். நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சட்டம் இரண்டு முறையாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நாட்டில் மக்களின் பணத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு அதை தங்கள் சொத்தாக பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அழுத்தகம முள்ளப்பிட்டிய பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று தொடருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். முள்ளப்பிட்டிய பகுதியில் உள்ள சுவஞ்ச பிம்பராம விகாரைக்கு அருகிலுள்ள தொடருந்து கடவையில் இவ்விபத்து நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. காலி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அதிவேக தொடருந்துடன் முச்சக்கர வண்டி மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி பேருவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் விபத்தில் சிக்கிய நபரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அழுத்தகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை விடுவித்துள்ளது. ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிரீஷிடமிருந்து 70 மில்லியன் ரூபாயை பெற்று முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இந்த அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரட்ன இந்த அறிவிப்பை வெளியிட உத்தரவிட்டுள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த புகாரை தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டன. இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறை நீதி விசாரணை பிரிவு முன்னர் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பணங்களை சமர்ப்பித்திருந்தது. இந்த வழக்கில் நாமல் ராஜபக்ச ஒரு சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவும் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்காவும் அரசியலை இன்னும் கைவிடவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். அரசியலை விட்டு விலகாதிருந்தால் அவர்கள் வீடுகளில் நடைபெறும் கூட்டங்கள், கலந்துரையாடல்களை யாரும் பெரிய பிரச்சனையாக்கிக் கொள்ள தேவையில்லை என SP Dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் SP Dissanayake மேலும் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியை எடுத்துக்கொண்டால் அவர் அரசியலை விட்டு விலகவில்லை, சந்திரிகாவும் அரசியலை கைவிடவில்லை. இதனால் அவர்கள் வாழும் இடங்களில் கூட்டங்கள் நடைபெறுகிறது, கலந்துரையாடல்கள் நடைபெறும்.
ஆனால் அவர்களுக்கு அதற்கான வசதிகள் அந்த வீடுகளில் ஏற்படுத்தி கொண்டார்கள். இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி கொள்ள தேவையில்லை. அமெரிக்க குடியரசில் 4 வருடங்கள் ஜனாதிபதியாக இருந்த ஒருவருக்கு $225,000 சம்பளத்துடன் ஒரு வீடு வழங்கப்படுகிறது. எனக்கு தெரிந்த வகையில் அவருக்கு எந்த போக வேண்டி இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் 24 மணி நேரமும் இயங்கி நாளொன்றுக்கு 40,000 கடவுச்சீட்டுகளை வழங்குவதை உறுதி செய்வதாக கூடுதல் ஊழியர்கள் நியமிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கடவுச்சீட்டு பற்றாக்குறையை தவிர்ப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விரைந்துரைக்கு சமர்ப்பிப்பதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட புத்திஜீவிகள் குழுவின் விரைந்துரைக்கமைய பி வகை கடவுச்சீட்டுகள் 11 லட்சத்தினின் சமகால வணையத்தவர்களுக்கு வழங்குவதற்கான பெறுகை செயல்முறை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குடியேறல் மற்றும் குடியேறல் திணைக்களத்திலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளை ஒப்பந்த அடிப்படையில் மீண்டும் பணியமர்த்துதல், பிற அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளை தற்காலிகமாக கடவுச்சீட்டுகளை வழங்க அமைச்சரவையும் ஒப்புதல் அளித்துள்ளது. முறையற்ற வகையில் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட டொயாட்டா லேண்ட் குரூஸ் ஜீப் ரக வாகனம் ஒன்றை சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்த குற்றச்சாட்டில் வாகன வர்த்தகர் ஒருவர் கைதாகியுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் மொராண்டுவ பகுதியைச் சேர்ந்தவர் என கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு விசாரணை செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைதானவர் பாணாந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை நாளை மறுதினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் நாளை காலை Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.